நாணய உலக அன்பர்களுக்கு வணக்கம். நான் சக்தி நாணயம் TV சேனலில் இருந்து பேசுகிறேன். நேற்று 4 காயின் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் 4 காயின்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ரேரு, ஸ்கேரு, OMS இதெல்லாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாட்டர் ட்ராப்னு சொல்லக்கூடிய மழைத்துளி காயின்களை பற்றி பார்ப்போம். இந்த காயின்கள் வந்து 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா என்று 5 வகையாக அடிச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் சில காலகட்டங்களில் அடிச்சிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு அடித்தது வந்து 1 ரூபாயும் 2 ரூபாயும் தான். அந்த காயின்கள் இருக்குது, எங்கே இருக்குதுன்னு தெரியல. அதை பார்த்துட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ இந்த 3 காயின்களை பற்றி பார்ப்போம். இந்த வாட்டர் ட்ராப் காயின் வந்து 2021லேருந்து இப்போ 2024 வரைக்கும் 4 மினிட்லேயுமே அடிச்சிருக்காங்க. இந்த 5 ரூபா காயினில் மட்டும் ஒரு OMS இருக்குது. அதுலேயும் நாம் வந்து அந்த காயின் என் கையிலேயே வந்து, அதாவது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது பார்த்தீங்களா, சில்வர், அது மாதிரி என்கிட்ட வந்தது. ஒரு நெருங்கின தோழி கேட்டாங்கன்னு அவங்களுக்கு கம்மி விலையில் கொடுத்துட்டேன். உங்களுக்கு அந்த மாதிரி சிக்குனா நீங்கள் அதை யாருக்கும் தராதிங்க. ஏன்னா OMS காயின்கிறது வந்து நல்ல ஒரு நமக்கு ஒரு நல்ல விலையை தரக்கூடியது. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த 5 ரூபாயில் மட்டும்தான் அந்த OMS நான் பார்த்துருக்கேன். அதையும் நான் கொடுத்துட்டேன். இல்லைன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் அந்த காயினை நான் போட்டிருக்கேன். இன்னொரு தடவை வந்தால் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இது வந்து 2021லேருந்து 2024 வரைக்கும் அடித்த இந்த காயின்களில் ரேர்னு சொன்னால் 2021ல் இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாயில் ரேர் ஸ்கேர் எதுவும் இல்லை, OMS மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து எடுத்து வைங்க. அடுத்து நாம் வந்து ஒரு 10 ரூபா காயினை பார்ப்போமா? 10 ரூபா காயினில் 4 மினிட்டில் அடிச்சிருக்காங்க. கல்கத்தா, நொய்டா, மும்பை, ஹைதராபாத் 4லேயுமே அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க ஒரு OMS coin இருக்குது. அது முழுசாக பிராஸ்லேயே இருக்கும்.
அந்த பிராஸ் காயின் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஸ்டீலில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை நான் பார்க்கல. அதனால் அதை நான் உறுதியாக சொல்ல முடியாது. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்டீல்லையோ அல்லது பிராஸில், அதாவது பித்தளையிலையோ அவங்களுக்கு கிடைச்சா அதை அப்படியே எடுத்து பத்திரப்படுத்திக்கோங்க. அது நல்ல விலை போக வாய்ப்பு இருக்குது எதிர்காலத்தில். சரிங்களா? சரி, அடுத்து நாம் ஒரு வாட்டர் ட்ராப் காயின் நினச்சி இயர் ஆஃப் இண்டிபெண்டன்ஸு காயினை எடுத்து வச்சுட்டேன். சாரி. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் வாட்டர் ட்ராப் காயின் பற்றி பேசலாம். இப்போ இதுலேயும் ஒரு விசேஷமான காயின் இருக்குது. அது என்னென்னா 2021 அடிக்கப்பட்ட காயினு, நொய்டா மின்ட்டு. அது எடுத்து வச்சிங்கன்னா 21 அடிக்கப்பட்ட காயின் இருந்ததுன்னா எடுத்து வைங்க. அது எப்படியும் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே போகலாம். இதில் வேற ஒன்றும் OMSஓ மியூலோ இருக்கிற மாதிரி இன்னும் தகவல் இல்லை. தகவல் கிடைச்சா உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். சரி வாங்க. இது 2 ரூபா காயினு, முத்ரா சிம்பிள். அதாவது 2 விரலை காட்டிட்டு பரதநாட்டிய முத்திரையில் காட்டப்படும் அந்த 2 விரலை காட்டுற அந்த முத்திரை தான் இதோட லோகோ. அந்த ரெண்டுக்கு பக்கத்தில் 2 விரலையும் காட்டிகிட்டு இருக்கும் முத்ரா சின்னம். இதில் வந்து ரேர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேரு எதுவும் இல்லை. Noida mint, sorry Hyderabad mint ஸ்கேரில் வரும். அதுவும் அவ்வளோவா பெரிய விலையெல்லாம் போகாது. ஒரு 20 ரூபாயிலேருந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா போகும். அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஹைதராபாத் மின்ட்டு 2007 மட்டும் இருக்கும், மற்றதெல்லாம் ஆகாது. அடுத்து இதில் வந்து ஒரு நிறைய வேல்யூபிளான காயின்கள்லாம் இருக்குது. வாங்க அதை பற்றி சொல்கிறேன். இந்த முத்ரா சிம்பிள் போட்ட காயினில் ஒரு மியூல் காயின் இருக்குது. அந்த 10 ரூபாயை எடுத்து வைக்க மறந்துட்டேன். இன்னொரு வீடியோவில் அதை பற்றி நான் அந்த 10 ரூபாயும் எடுத்து காட்டி நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். இதில் வந்து டை ரொட்டேஷன் இருக்குது. அதாவது இந்த சிங்கம் அப்படியே தலைகீழாக நிற்கிற மாதிரி.
6 மணியை குறிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா விலை போகும். ஒரு 500 ரூபாயிலேருந்து ஒரு 600 ரூவா, 700 ரூவான்னு போகும். அதெல்லாம் கிடச்சதுன்னா எடுத்து வைங்க. ரெண்டாவது இதுலேயும் ஒரு OMS coin இருக்குது. அது என்ன காயின்னா காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட காயின். அதாவது இது ஸ்டீலில் அடிச்சிருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். அது வந்து காப்பர் நிக்கலில் அடித்தது. பார்த்தா பழுப்பு நிறத்தில் இருக்கும். அது நானே என் கையில் ஒரு தடவை வந்து எனக்கே தெரியாத நான் தவற விட்டேன். இப்போ தான் யோசிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு காயின் சிக்குனா எடுத்துக்கோங்க. டை ரொட்டேஷன் எரர் இருக்குது இதில், மியூல் இருக்குது, எரர் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. மியூல் காயினை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன். நாம் இனி அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல காயின்களோட நல்ல விளக்கங்களோட உங்களை வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ லிங்க்கில் கருத்துக்குள் காணோங்கிற நான் பாடி, அதாவது திரை இசை பாடல்களை பாடி வெளியிட்ட பிளேலிஸ்ட் இருக்குது. நாணயங்கள் சம்மந்தப்பட்ட விளக்க உரை வீடியோ நாணயம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், விவரங்கள் தெரிஞ்சுக்கங்க, பாட்டை கேளுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வணக்கம்.